ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு sabudana khichdi பண்ண போகிறாங்க. ஜவ்வரிசி உப்புமா. ஜவ்வரிசி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மகாராஷ்டிராலாம் sabudana கிச்சடின்னு சொல்லுவாங்க. நம்ம விரதத்துக்கு வந்து இட்லி தோசை பண்ணுவாங்க, அதே மாதிரி உப்புமா பண்ணுவோம். அவங்க வந்து sabudana கிச்சடின்னு இதுதான் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு மாமி இருந்தாங்க. அவங்க அடிக்கடி தசரா வடலாம் விரதத்துக்கு இந்த மாதிரி உப்புமா தான் பண்ணுவாங்க. எனக்கு கொண்டு வந்து தருவாங்க. ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, டேஸ்டியாக இருக்கும். sabudana உப்புமா தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு நாள் பண்ணி பாருங்கங்க. ரொம்ப டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க sabudana khichdi எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இந்த மாதிரி சல்லடை வச்சியும் கழுவி எடுக்கலாம். அது இல்லைன்னா நம்ம டேரெக்டாகவும் போட்டு கழுவி எடுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடை இருந்ததுன்னா அதில் தண்ணி ஊற்றி நீங்கள் அலசி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அல்லது டேரெக்டாட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம கழுவி எடுக்கணும்னாலும் எடுக்கலாங்க. நல்லா மாவு மாதிரி வரும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். அப்போனா நல்லா உறுதி உறுதியாக கிடைக்கும். இன்றைக்கி நான் பவுலில் போட்டு தான் கழுவி எடுக்க போகிறேன். நிறைய தண்ணி வச்சு ரெண்டு மூணு மட்டும் கழுவி எடுத்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். மாவு மாதிரி வருது பாருங்கள். தண்ணியை வடிகட்டிட்டு இன்னும் ரெண்டு மட்டும் நம்ம அலசி எடுத்துக்கலாம்.
தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்படி தட்டுனா தண்ணி இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கணும். தண்ணி கோரனா கையில் வரக்கூடாது. அந்த அளவுக்கு ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் ஊறட்டும். நம்ம எடுத்து உப்புமா பண்ணிடலாம். ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. ஜவ்வரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்க. தண்ணி நம்ம கரெக்டாக வச்சோன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்குங்க. நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா அமுங்கணுங்க. ரெண்டு மணி நேரம் நீங்கள் கரெக்டாக ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். khichdi பண்ணதுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை இதை வறுக்கணுங்க. வறுத்து கொஞ்சம் பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் முழுக்கடலை போடணும். அப்புறமா பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லித்தழை, கருவேப்பிலை தழை, லெமனுங்க பாதி லெமன் ஊற்றணும். அப்புறமா சாபுதானாவும் நல்லா ஊறிடுச்சு பாருங்க. தண்ணி வந்து நம்ம கரெக்டாக வச்சாச்சுன்னா இந்த மாதிரி உருந்தாலும் கிடைக்குங்க. இப்படி இருந்தால் தான் உப்புமா வந்து நல்லாயிருக்கும். நிறைய தண்ணி வச்சு ஊ ஊற போட்டிங்கன்னா களி மாதிரி பிசு பிசுன்னு ஆயிரும். நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி ஊறணுங்க. இதை உப்புமா பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சுங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா வறுக்கணுங்க. நல்லா வறுத்துருந்துச்சிங்க கடலை வந்து நல்லா வறுத்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி டப்பு டப்புன்னு பொரியணும். பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துடணும். அடுப்பை வந்து குறைச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தோலை எடுத்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது, கொஞ்சம் நெட்டு நெட்டாட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்து வச்சு தூசியெல்லாம் துடைச்சிட்டு நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடணுங்க. ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய், கோல்டு வின்னர் எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து கடுகும் உளுந்தம் பருப்பும் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உளுந்தம் பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் தான். அப்புறமா ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இஞ்சியும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. எண்ணெயிலே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இஞ்சியோட காரம் மிளகாவோட காரம்லாம் இருக்காதுங்க, மணம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம ஆப்ஷன் தாங்க. நான் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடணுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணோம்னா நல்லா சீக்கிரமாட்டு வெந்துடும். உருளைக்கிழங்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. sabudana khichdi யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் sabudana வந்து. ஒரு தடவை பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவளும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. அவளும் உப்புமாவும் பண்ணுவாங்க, sabudana உப்புமாவும் பண்ணுவாங்க. இட்லி தோசைலாம் அவங்க விரதத்துக்கு வந்து எடுக்கவே மாட்டாங்க. அவங்க பண்ணுறதை பார்த்து நானும் அடிக்கடி பண்ணுவாங்க. இது கொஞ்சம் வேகட்டும் எண்ணெயிலே. உருளைக்கிழங்கு நம்ம கிண்டி கொடுத்துக்கணும். வேர்க்கடலையும் அரைச்சி எடுத்துக்கணுங்க. வேர்க்கடலை வந்து தோலை நீக்கியாச்சு. கொஞ்சம் குறை குறைன்னு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பல்ஸ் மூட்டில் போட்டு ஒரு சுற்று சுற்றினா போகிறோங்க. இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கணும்.
இப்போ உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா கட் ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி கட்டான உடனே நம்ம ஜவ்வரிசி ஆட் பண்ணிடணும். இந்த வெங்காயம் வேணா நீங்கள் ஆட் பண்ணிடலாம். அவங்க விரதத்துக்கு வந்து வெங்காயம் ஆட் பண்ண மாட்டாங்க. முழு வேர்க்கடலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காங்க, அதையும் போட்டுக்கலாம். சாப்பிடும்போது கடிபடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம திரிச்சு வச்ச பவுடரையும் ஆட் பண்ணிடலாம். எப்படி குறை குறைன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிடணுங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்குக்கு உப்பு போட்டோம், சாபுதானாக்கு மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அப்புறமா மல்லித்தழைங்க எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா உறுதி உறுதியாக கிடச்சிருக்கு பாருங்க நமக்கு. சூப்பராட்டு sabudana khichdi பண்ணியாச்சுங்க. ஜவ்வரிசி உப்புமா ரெடி. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக கிடச்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ லாஸ்ட்டில் வந்து லெமன் ஜார் புழிஞ்சு ஊற்றிடலாங்க. லெமன் ஜார் ஊற்றியாச்சு.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சுங்க sabudana khichdi.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. அட்டகாசமாக இருக்கும். யாருக்கெல்லாம் நல்லா வந்துருச்சு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். சூப்பராட்டு ஜவ்வரிசி உப்புமா பண்ணியாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஜவ்வரிசி உப்புமா சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் recipe யில் சந்திப்போம். பாய்.